உலகம் முழுவதும் வாழக்கூடிய astro bakthi talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெயவாராகி, ஜெய ஜெயவாராகி. ஆவணி மாத ராசி பலன்கள். முதல்ல கிரக நிலவரம், இந்த ஆவணி மாதம் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம். ஏன்னா அந்த கிரகத்தை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த ஆவணி மாதத்தில் 2 கிரக மாற்றங்கள், 3 கிரக மாற்றங்கள் கூட நிகழ்ந்திருக்குன்னு தான் சொல்லணும். ஒன்று, சுக்கிர பகவான், சுக்கிரன் கடகராசியில் சஞ்சரிக்கிறார். இந்த மாதம் முழுவதும் ஒரு பெரிய நன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, முழுமையான ஒளி கிரகமாக முழுமையான சுபத்துவம் வாய்ந்த அந்த சூரிய பகவான், தலைவனாக விளங்கக்கூடிய சூரியன் இந்த ஆவணி மாதம் 30 நாட்களும் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ ஏறக்குறைய ஒரு வருஷத்துக்கு பிறகு சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலம். காரணம் என்னன்னா, ஆதித்யாதி நவகிரகங்களில் தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடிய ஒரு கிரகம் எதுனா அது சூரியன் தான். அவரை பேஸ் பண்ணி தான் வான் மண்டலமே இருக்குது அப்படி கூட சொல்லலாம். சூரியனும் சிவபெருமானும் ஒன்றுன்னு கூட நம்ம சொல்லலாம். இப்போ அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கிரகமாக இருக்கக்கூடிய, பேர் புகழ் பெற்ற கிரகமாக இருக்கக்கூடிய ஒரு சூரியன் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகின்ற போது அதுக்கு பவர் சொல்லி அடங்காது. அப்போ இந்த ஆவணி மாதம் சூரியன் அற்புதமான முறையில் சொந்த வீட்டில் அமைகிறார். அவரோட கேதுவும் புதனும் இணைகிறார்கள். அதே போல் கன்னியில் இருக்கக்கூடிய செவ்வாய், இந்த கன்னியில் இருக்கக்கூடிய செவ்வாயால் நிறைய வீண் விரயங்கள், அடுத்து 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 செலவுகள். நிறைய அன்பர்கள் சொல்வது உண்டு, எனக்கு கையில் காசு நிற்கவே மாட்டேங்குது, எனக்கு கையில் காசு நிற்கவே மாட்டேங்குது. அதுவும் போன மாதம் இந்த மாதம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான வறட்சி சாமி. எவ்வளோ வந்தாலும் அடுத்து அடுத்து செலவாயிண்டே போயிடுச்சு சாமி, கையில் ஒன்றுமே நிற்கவே இல்லை. ஒரு இபி செலவு வந்தது, ஒரு ஏசி ரிப்பேர் ஆச்சு, அல்லது வேறு ஏதேனும் எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம் வந்தது, அல்லது பூமி ரிலேட்டடாக வீடை ஒரு ரெனோவேஷன் செஞ்சேன், இல்லை வீட்டில் ஒரு ஹோமம் பண்ணேன், பூஜை பண்ணேன், இல்லை அந்த ஒரு சின்னதாக டைல்ஸ் ஒன்று உடஞ்சிருந்த எடுத்து போட்டேன் அதை. அப்போ அந்த பூமி சார்ந்து வீட்டுக்கு ஏதாவது ஒரு வீண் செலவு, வீண் விரயம், ஒரு 40,000 ரூபா 50,000 ரூபா காலி.
அப்போ இது போல் கையில் காசு தங்காமல் இருப்பது, இதெல்லாம் அந்த கன்னியில் இருக்கக்கூடிய செவ்வாய். இதுவே ஒரு கம்பெனி, பெரிய அளவில் ஒரு கம்பெனி அப்படின்னாக்கா அங்கேயும் இதே தான் ட்ரையான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அப்போ இந்த சூழ்நிலைகள் எல்லாம் இந்த மாதம் மாறப்போகுது. சூரியன் அற்புதமான முறையில் இருக்கிறார். ஆனால் என்னன்னாக்கா சூரியன் கேது விடத்தில் மாட்டிக்கிட்டார். சூரியன் தனித்து இருப்பாரே ஆனால் அவரால் ஒரு பெரிய லாபத்தை நாம் எதிர்பார்க்கலாம். அவர் கேதுவோடு இணைந்ததால் குறிப்பிட்ட ஒரு சில ஜாதகர்களுக்கு மட்டும் அல்லது குறிப்பிட்ட ராசிகளுக்கு மட்டும்தான் நல்ல பலன்கள் கிடைக்கப் போகுது. ஸோ இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு என்ன நடக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுமா, நீங்கள் மனசில் நினச்சிட்டு இருக்கிற ஒரு சில விஷயங்கள் நல்ல காரியங்கள் கைகூடுமா, இந்த கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப ப்ரீஃபாக டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசிக்கும் ஆவணி மாத ராசி பலனை பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களே, ஆவணி மாதம் ராசிநாதன் குரு பகவான் 7ஆம் இடத்துல இருந்து உங்களை பார்க்குற வரையிலும் உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் விலகும், கவலையே வேண்டாம். எனக்கு தெரியும் தனுசு ராசி என்பர்கள்லாம் இன்றைக்கி எந்த மாதிரியான பிரச்சனையில் இருக்கிறாங்க. நிறைய அரசு அதிகாரிகள், ப்ரைவேட் ஜாபில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ப்ரைவேட் ஜாபில் நல்ல பொசிஷனில் இருக்க, நல்ல ரேங்கில் இருக்கக்கூடியவர்கள், நான் சொல்லி நிறைய அன்பர்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்காங்க. சார் நமக்கு தெரிஞ்ச பசங்க சார், கிளைண்ட்டு சார், பசங்க கஷ்டப்படுறாங்க, நீங்கள் அனுப்புங்க சாமி, ப்ரொஃபைல் அனுப்புங்க சாமி. நிறைய நிறைய பேருக்கு வேலை வாங்கி கொடுத்து அவங்களுக்கு இன்றைக்கி வேலையில் கஷ்டம். அப்போ தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும் சரிதான், ஒன்றும் கவலைப்படாதீங்க. இந்த ஆவணி மாதம் அந்த கஷ்டங்கள் குறையும். சார் எவ்வளோ பெரிய வாழ்க்கையில் உங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும், நீங்கள் உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், வெளிநாட்டில் வசிக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், வெளிநாட்டில் தொழில் செய்யக்கூடியவர்களாக, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களாக இருக்கலாம், தொழில் ஏமாற்றங்கள், குடும்பத்தில் ஏமாற்றங்கள், பார்ட்னர்ஷிப்பில் வரக்கூடிய ஏமாற்றங்கள், மெயினாக வெளிநாடுகளில் வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய தோல்விகள். வேலை செய்கிற 18 வருஷம் ரத்தம் சிந்தி உழைச்சிருக்கேன் சாமி, டெவலப் பண்ணி கொண்டு வந்தேன் நான் கம்பெனியை. கடைசியில் இன்றைக்கி ஒரு புது ஆள் பர்சன்ஸ் வந்தாங்க, ஒரு லேடி வந்தாங்க. என்னுடைய போஸ்டிங் அவங்க வந்து அபகரிச்சுட்டு என்னை வந்து இன்சல்ட் பண்ணி என் மேலே ஒரு கேஸ் போடுறாங்க.
சரி, நான் வந்து அந்த மிஸ்டேக் பண்ணவே இல்லை, நான் கேஷ் ஹேண்ட்லிங் பண்ணலை நானா, பட் வந்து என்னால் இத்தனை கோடி ரூபாய் லாஸ்ன்னு சொல்லி என் பேரில் கேஸ் போடுறாங்க. எத்தனை தனுசு ராசி என்பவர்கள் நம்ம உதாரணம் காமிக்கலாம். கனடாவில், யூகேல, இன்னும் சொல்லப்போனால் ஆப்பிரிக்கா கண்ட்ரீஸில், அதே போல் துபாய், UAE, Emirates. அப்போ இதை போல் தனுசு ராசி என்பர்களே உங்களுடைய கஷ்டங்கள், அப்போ வேலை செய்கிற இடத்துலையே இந்த மாதிரி ஒரு ஏமாற்றங்கள் இருக்குது, மிக கடுமையான கஷ்டங்கள் இருக்குன்னா தொழில் அமைப்புகளில் வாயை திறந்து சொல்லவே ஆனால் பல தோல்விகள். ஒரு வம்பு வழக்கு ஏதாவது ஒன்று நடந்திருக்கலாம், அந்த இடத்துல ஏதேனும் தோல்விகள் ஏற்பட்டிருக்கலாம். பிஸ்னஸ் சென்டரில் அல்லது வாடகை இடங்களில் அல்லது உங்களுடைய கம்பெனிஸ் ரிலேட்டடாக அதில் ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் அல்லது வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் தொழில் அமைப்புகளில் அல்லது வேலை வாய்ப்புகளில் ஏதேனும் ஏமாற்றங்கள் அல்லது தோல்விகள், தொடர் தோல்விகள் இருக்குமேயானால், அன்றைக்கெல்லாம் ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, சாமி எங்கள் வீட்டுக்கார் படுறதை பார்த்தா எனக்கே கண்ணீர் வருது, கஷ்டப்படுறார் சாமி. அவர் வந்து ஒரு கம்பெனியில் நல்ல உயர்ந்த பொறுப்பில் நல்ல ஹையர் ஆஃபீஸராக இருக்கார் சாமி. எம்டி வந்து வரவே மாட்டாங்க, அவங்க வந்து வெளிநாட்டில் இருக்கிறாங்க, இவங்க தான் ஃபுல்லாக பார்த்துக்கிறாங்க. இவர் இருக்கிறது சிங்கப்பூரில், தனியாக கம்பெனியை பார்த்துக்கிறாங்க. அவங்க எம்டி வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஊர் இருப்பாராம். அப்போ இவங்க தான் ஃபுல்லாக எடுத்து கம்பெனியை பார்த்துக்கிறாங்க. ஆனால் இப்போது இவருடைய போஸ்டிங்க்கு அந்த போட்டி ஏற்பட்டு ப்ரொமோஷன்ஸ் கொடுக்காம இவரையே அந்த கம்பெனியை விட்டு நீக்கிட்டாங்க. ஒரு வீண் பழி போட்டு இவரால் தான் நஷ்டம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நீக்கிட்டாங்களாம். இப்போ அவர் நம்ம இடத்துல வந்து ஆஸ்திரேலியாவில் வேலை செய்கிறாங்க. அப்போ தனுசு ராசி அன்பர்களே, இந்த மாதிரி உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல பிஸ்னஸ் சென்டரில் ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், கம்பெனி வேலைகளாக இருக்கலாம், வேலை செய்கிற வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு வரக்கூடிய வீண்பழி அவமானங்கள், தலை குனிவுகள், வீண் பிரச்சனைகள் ஏற்படுமேயானால் நிச்சயமா கவலை வேண்டாம் எனதருமை தனுசு ராசி என்பர்களே. இந்த ஆவணி மாதம் அந்த வீண் பிரச்சனைகள் குறையும். இல்லை சாமி, நான் வேலை போனது கூட நான் கஷ்டப்படல, நான் 6 மாதம் சமாளிச்சுப்பேன். ஆனால் என்னை மனசு இப்படி சங்கடப்படுத்திட்டாங்க, என் நேமை ஸ்பாயில் பண்ணிட்டாங்க, நேம் கெட்டு போச்சு, மனசுக்கு ரொம்ப வலிக்குது. அப்போ மன வருத்தங்கள் தொழில் அமைப்புகளில், பிஸ்னஸில், அதே போல் மனசில் வரக்கூடிய பயம், மெயினாக தனுசு ராசி அன்பர்களுக்கு இப்படி நடந்துருமோ, இப்படி இருந்துருமோ அப்படிங்கிற பயம். ஒன்றும் கவலைப்படாதீங்க தனுசு ராசி அன்பர்களே, நான் எழுதி கையெழுத்து போட்டு தரேன், நீங்கள் சூப்பராக இருப்பீங்க. எப்படி சாமி சொல்கிறீங்க, என் சூழ்நிலை இப்படி இருக்கே, என்னுடைய கம்பெனி நிலைமை இப்படி இருக்குது. தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் வேர்ல்டு வைடு எங்கே இருந்தாலும் சரிதான், உங்கள் தொழில் அமைப்புகளில், பிஸ்னஸில், ஜாபில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் சரிதான், ராசிநாதன் குரு சமசப்தம பார்வையை பார்க்கிறார். குரு பார்க்குறாருங்க. நீங்கள் என்ன சொன்னாலும், எவ்வளோ பெரிய துன்பம் சொன்னாலும், என்ன கண்ணீர் விட்டு அழுதாலும், நான் உங்களுக்கு ரொம்ப தைரியமாக சொல்லுவேன், நம்பிக்கையாக சொல்லுவேன், தனுசு ராசி அன்பர்கள் கஷ்டப்பட மாட்டார்கள், இனி தோற்க மாட்டார்கள், குரு இருக்கின்றார். நீங்கள் நல்லா மாறு தட்டி சொல்லலாம், எனக்குன்னு ஒரு குரு இருக்காரா, என் குருநாதர் இருக்கிறவர்கள் நான் தோற்க மாட்டேன் அப்படின்னு நல்லா அடித்து ஆதாரத்தோடு நீங்கள் சொல்லலாம். அந்த முறையில் இந்த ஆவணி மாதம் குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ எத்தனை எத்தனை கஷ்டங்களில் நீங்கள் இருந்தாலும், எந்த இடத்துல, எந்த ஊரில், எங்கே இருந்தாலும், உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும், ஏமாற்றங்கள் நஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும், எதற்கும் கவலை வேண்டாம் எனதருமை தனுசு ராசி நேயர்களே, குரு பார்க்கிறார். அப்ப இப்படி கூட நாம சொல்லலாம், உங்களுக்கு ஒரு நல்ல குரு கிடைக்க போறாரு. உங்க வாழ்க்கையில நீங்க முன்னுக்கு வர்றதுக்கு நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு ஒரு நல்ல குரு உங்களுக்கு கிடைக்கப் போகிறார். அந்த குரு மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் காத்திருக்கிறது. அப்போ வேலை, உத்தியோகம், குடும்பம், வருமானம், ஆயுள், ஆரோக்கியம், மனசில் இருக்கக்கூடிய பயம் விலகுதல், பதற்றம் விலகுதல், மனக்குழப்பம், டிப்ரெஷன்ஸு, பெரிய குழப்பங்கள் இருக்குமே ஆனால் அந்த குழப்பங்கள் தீருதல், மெயினாக ஆயுள் ஆரோக்கியம் கூடுதல், வீண் கலகங்கள், எதிரிகளுடைய தொந்தரவுகள், வீண்படி அவமானங்கள், தலைகுனிவு, செய்வினை கோளாறுகள், இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதுலேருந்து வெளியில் வந்து மகிழ்ச்சியான வாழ்க்கை உங்களுக்கு ஆரம்பம். சந்தோஷமாக இருங்கள் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுடைய கேள்விக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும், தீர்மானிக்கும். நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். இந்த ஆவணி மாசத்தை பொறுத்தவரையில் மகர ராசி அன்பர்களுக்கு சிறப்பாக உள்ளது. ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு 6ல் மறைஞ்சாலும் மகர ராசி அன்பர்களே, இந்த குரு உங்களை எங்கே பார்க்குறாங்க? 2, 12ங்கிற பாவங்களை பார்த்துறார். அதோட கூட உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தை, மெயினாக தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். ஒரு மகர ராசி குடும்பம் அப்படி வச்சுப்போம். இங்கே தான் இருக்காங்க, OMRல இருக்காங்க. ஒரு நல்ல ஒரு ஹையர் நல்ல குடும்பம் அப்படி வச்சுப்போம். நம்ம வசதி வாய்ப்பு நமக்கு தேவையில்லை. ஒரு நல்ல குடும்பம். அங்கே அவங்க ஃபேமிலி இஷ்யூஸ் ஏதோ வந்து அண்ணன் தம்பிங்க அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி இஷ்யூஸ் வந்து ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட்டு அந்த குடும்ப தலைவர் வந்து இறந்து போயிட்டார். மகர ராசி. அந்த அம்மாவால், அவங்க ஒய்ஃபால் அதை ஜீரணிக்கவே முடியல. எப்படி நம்ம வீட்டுக்காரர் இறப்பார், ஹெல்த் அண்ட் குட்டாக இருந்தார், எப்படி இது வந்து நடந்தது போட்டு நிறைய போட்டு மனசை உழப்பிக்கிறாங்க. என்னென்னவோ முயற்சி செய்து கடைசியில் நம்மளுடைய பதிவுகளை பார்த்து நம்மக்கிட்ட வராங்க.
வராங்க. நான் சொன்னேன், நீங்கள் வரவே வேணாமா, நீங்கள் வாட்ஸ்அப்லேயே அனுப்புங்கம்மா, நான் பார்த்துக்கிறேன். இல்லை சாமி, நான் உங்களை பார்க்கணும், நிறைய விஷயங்களை மனசு விட்டு பேசணும். தேம்பி தேம்பி அழுறாங்க. கணவர் மீது அவ்வளோ ஒரு அன்பு வச்சுருக்கிறாங்க. அப்போ அவருடைய கம்பெனி ஷேர்ஸு, புரியுதுங்களா, கம்பெனி ஷேரு, இது எல்லாத்தையுமேவும் அந்த தம்பியானவர் தன் பேரில் மாற்றிக்கிறார். இதை கண்டுபிடிச்சி தான் அண்ணன் கேட்டிருக்கிறார். அவனை கத்தியால் கொல்லாமல் செய்வினைகளாலே கொல்ல சரி பண்ணியிருக்கிறார். அப்போ மகர ராசி அன்பர்களே, இதை போல உங்கள் செய்தொழிலில் நீங்கள் பார்ட்னர்ஷிப்பாக இருக்கலாம், அல்லது உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு நீங்கள் தெரிஞ்ச மாதிரி இருக்கலாம். எத்தனையோ மகர ராசி அன்பர்கள் இந்த மாதிரி தொழில் அமைப்பில் நிறைய கஷ்ட நஷ்டங்களை சந்தித்திருக்கிறார்கள். நிறைய குடும்பங்கள், அது ஃபேமிலியாக சேர்ந்து செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். அங்கே பாருங்கள், ஒரு பெரிய ஷேர், அது பல நூறு கோடி ரூபாய்க்கு, ஒரு 800 கோடி ரூபாய்க்கான ஷேர் அப்படி வச்சுப்போம். அப்புறம் அதுலேருந்து துணை நின்று வாராகி கிட்டத்தட்ட ஒரு 48 நாட்கள் அவங்களுக்கு கூடவே இருந்து ஒரு வாராகி பூஜையை செஞ்சு கொடுத்து விக்கிரகமே வாங்கி புதுசாக அதில் ஆவாகனம் செய்து நல்லா செலவு பண்ணாங்க. நம்பிக்கையாக இருந்தாங்க. அதான் விஷயம். இன்றைக்கி அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு சில நூறு கோடி ரூபாய் அவங்களுக்கு திரும்ப ரெக்கவரி ஆகிருக்கு. ஆனால் அவங்க இழப்புங்கிறது வேற. கணவனை திரும்ப கிடைப்பாங்களான்றனால அது கஷ்டம்தான். அப்போ பாருங்க மகர ராசி என்பர்களே, இதை போல நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடங்களில், வியாபாரம் செய்யக்கூடிய இடங்களில், உங்களுடைய தொழில் அமைப்புகளிலே, உங்கள் பிஸ்னஸில் அல்லது வேறு ஏதேனும் அமைப்புகளில் வேலை செய்யக்கூடிய இடங்களில் கூட இந்த மாதிரி நீங்கள் கஷ்டப்பட்ட, நான் 20 வருஷமாக கஷ்டப்பட்ட சாமி இந்த கம்பெனிக்காக நான் உழைச்சிருக்கிறேன். மகர ராசியில் நம்ம எத்தனையோ உயர் அதிகாரிகளை நம்மளால் சொல்ல முடியும். சிஇஓ அப்படிங்கிறது அந்த டோட்டல் எல்லா கம்பெனியுடைய வளர்ச்சி அவங்கள்ட்ட தான் இருக்குது, குரோத் அவங்கள்ட்ட தான் இருக்குது. அந்த மாதிரி ஒரே ஒரு கண்ட்ரியில் இருக்கக்கூடியதாக உலக நாடுகள் முழுவதும் கொண்டு போய் சேர்த்துருவாங்க. மும்பையில் இருந்தது எனக்கு தெரிஞ்சு. இன்றைக்கி எங்கெங்கே இருக்குது? ஆஸ்திரேலியாவில் இருக்குது, அமெரிக்காவில் இருக்குது, துபாய் கண்ட்ரியில் இருக்குது, கனடாவில் இருக்குது, யூகேயில் இருக்குது.
அந்த மாதிரி செஞ்ச இடத்துல கூட அந்த பெரிய யார் வளர்த்து கொண்டு போய் மகர ராசி என்பர்கள் வளர்த்து கொடுக்குறாங்களோ, கடந்த காலகட்டங்களில் அந்த மகர ராசி என்பவருக்கு பெரிய ஒரு வீண்பழி அவமானம் சுமத்தி அவரை ஒரு பெரிய ஒரு முத்திரை கொடுத்தி கெட்டவர், தப்பு பண்ணிட்டாருன்ற மாதிரி சொல்லி கம்பெனிலேருந்து இவ்வளோ லாஸ் ஆகிடுச்சு, இவர் பேரில் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு. இப்போ கூட நாம் பார்த்தோமே இந்த ஆரோக்கிய பால் 46 கோடி. இந்த மாதிரியெல்லாம் பல வீண்பழிகள். வேலை செய்கிற இடமா இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம். எத்தனையோ குடும்ப பெண்களுக்கு இந்த மாதிரி அமைஞ்சிடும். செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள். இது நல்ல வார்த்தையாக இருக்கே, இப்படித்தான் நான் வார்த்தையை தேடிக்கொண்டிருந்தேன். அப்போ மகர ராசி என்பவர்கள் எவ்வளவுதான் தூய்மையாக, நேர்மையாக, உண்மையாக இருந்தாலும், உண்மையாக உழைத்தாலும், உண்மையாக அவர்கள் உழைத்தாலும், ஆனால் அவங்களுக்கு கடைசியில் கிடைக்கக்கூடிய ஒரு பெயர் என்னன்னா, அவங்க செய்யாத குற்றங்களுக்கான தண்டனை. அன்றைக்கெல்லாம் ஒரு அரசு அதிகாரி சொல்கிறார், ஒரு டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு மலை கிராமத்தில் போய் அவங்க டீச்சராக வேலை செஞ்சுட்டு வந்திருக்கிறாங்க. அந்த கிராமத்தில் ஏதோ ஒரு ஜாதி பிரச்சனை, இவருடைய கேஸ்ட்டுக்கும் அந்த ஸ்கூலுக்கும் ஏதோ ஒத்து போகல. இந்த கேஸ்ட்டுக்காரன் நம்ம எப்படி இங்கே நம்ம பள்ளிக்கு நம்ம ஸ்கூலுக்கு வந்து வாத்தியாராக வரலாம், அவங்ககிட்ட நம்ம பிள்ளைங்க படிக்கிறதா அப்படிங்கிற மாதிரி இது ஒரு மனசில் ஊரில் ஒரு பஞ்சாயத்து. அதில் என்ன சொல்லிட்டாங்க, இந்த வாத்தியார் பேரில் ஒரு பொண்ணை வச்சு கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லிட்டாங்க. இவர் துடி துடிச்சு போயிட்டார். அந்த குடும்பமே துடி துடிச்சு போயிடுத்து. நல்ல பக்தியான குடும்பம், பக்தியான குடும்பம், நல்லா சாமி கும்பிடக்கூடிய ஒரு குடும்பம், துடிச்சு போயிடுத்து. அப்படியே புழுவாக துடிச்சிட்டாங்க. அப்புறம் அவங்க கடைசியில் அவங்க ஜாதகம் பார்த்தா இவர் தப்பே பண்ணலை. அப்புறம் அங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தாக்கா, இதுதான் அந்த ஒரு வேரியேஷன்ஸ், இவர் எட்டு நம்ம பசங்க படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வீண்பழி அவமானங்கள். இதை போல் நீங்கள் வேலை செய்கிற இடமாக இருக்கலாம், தொழில் செய்யக்கூடிய இடங்களாக இருக்கலாம், ஒர்க் பண்ணக்கூடிய இடங்களாக இருக்கலாம், பிஸ்னஸ் சென்டராக இருக்கலாம், ஏன் குடும்பமாக இருக்கலாம், கணவன் மனைவி. என் கணவருக்கு நான் எவ்வளோ செஞ்சுருக்கேன் சாமி, என் கணவருக்கு நான் என்னென்னவோ பணிவிடை செய்திருக்கேன், யார் எந்த பொண்டாட்டியும் செய்ய மாட்டேன், நான் செஞ்சுருக்கிறேன். காதலர்களாக இருக்கலாம், கணவன் மனைவிகளாக இருக்கலாம், பெற்றோர்கள் பிள்ளைகளாக இருக்கலாம். எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் அப்படி பார்த்துட்டேன், ஆனால் எங்கள் அப்பா இப்படி பண்ணிட்டாரு. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களும் ஏதோ ஒரு கதை, ஏமாற்றத்திற்கான ஒரு ஸ்டோரி, செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், வீண்பழி அவமானங்கள், அல்லது அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், இவையெல்லாம் இருக்குமே. ஆனால் கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் முதல் அதெல்லாம் படிப்படியாக மறைஞ்சு நீங்கள் எந்த மாதிரியான துன்பத்தில் இருந்தாலும் அந்த துன்பத்திலிருந்து வெளிவரக்கூடிய மாதமாக, மகிழ்ச்சியை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அதே சமயம் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதுக்கெல்லாம் தீர்வு வாராகி பூஜையெல்லாம் நிறைய அதுக்கான தீர்வுகள் உள்ளது. கவலை வேண்டாம். என்னோட பிரச்சனை தீருமா சாமி, என்னை காப்பாற்ற முடியுமா சாமி அப்படின்னு கேட்பீர்களேயானால் அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும், பதில் சொல்லும். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.